விஜயனுடைய ஜனநாயகன் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து கொடைக்கானலில் நடந்தது. கடந்த ஒன்றாம் தேதி அதுக்காக கிளம்பி சென்னையிலேருந்து விமானம் மூலியமாக மதுரை போய் அங்கேருந்து பை கார் மூலியமாக கொடைக்கானல் போயிருந்தார் விஜய். ஸோ ரெண்டு மூணு நாலு மூணு நாட்கள் அங்கே வந்து படப்பிடிப்பு நடந்தது. அந்த மூன்று நாட்கள் படப்பிடிப்பை முடிச்சுக்கிட்டு இன்றைய தினம் விஜய் அவர்கள் சென்னை திரும்பியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த படப்பிடிப்போட கடைசி நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹியூஜ் க்ரௌடு வந்துருச்சு, வேறு வழியே இல்லாமல். ஸோ அந்த ஒரு தங்கியிருந்த அந்த ட்ரைப்ஸ் மக்களை எல்லாரையும் போய் நேரில் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஜீப் மேலே ஏறி அப்படியே எல்லாருக்கும் ஒரு ஹலோ சொல்லிட்டு ஒரு வணக்கம் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நீண்ட வரிசையில் நின்று ஆர்த்தி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணகும்ப மரியாதை சில பேர் கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பேர் சால்வை அணிவிச்சாங்க. ஸோ எல்லாரு கூடயும் மகிழ்ச்சியாக அவங்க கொடுக்குற அன்பை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தன்னுடைய அன்பை பதிலுக்கு கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு முக மலர்ச்சியோட திருப்தியோட விஜய் திரும்பினார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து கொடைக்கானல் மக்கள் விஜய் மீது மிகுந்த அன்பும் தன்னுடைய ஆதரவையும் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் நேற்றைய தினம் விஜயை பார்க்க முடிஞ்சுது. அவர் வந்து ஷூட்டிங்க்கு போனாலும் ஷூட்டிங் பண்ற இடத்துல கூட எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. ஒரு பக்கம் விஜயை பார்க்குற கூட்டம் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் வந்து விஜய் கட்சியில புதுசா சேர்ந்திருக்க நிர்வாகிகள், விஜய் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டு வந்த கூட்டம், இப்படி பலதரப்பட்ட மக்கள் அங்க கூட்டினதுனால ஒரு மூணு நாள் ஷூட்டிங்கை கடகடன் முடிச்சுட்டு ஸோ நேற்றைய தினம் கடைசி நாள் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்து அங்கிருந்து பெரிய மனமில்லாமல் பிரிந்து வந்திருக்காரு. ஸோ இன்றைய தினம் வந்து சென்னை திரும்பிட்டார் விஜய். ஸோ பேக் டு தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய பணிகளில் நிலைந்து இறங்கிட்டாரு. அவ்வளவு ஒரு ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட அவர் கிடைச்சிருக்கு. அடுத்த கட்டமாக கட்சியினுடைய அடுத்த மாவட்ட ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் நடக்க போகுது. அதற்கு உண்டான ஏற்பாடுகளை புஸ்ஸி ஆனந்த் பண்ணிட்டு இருக்காரு. விரைவில் எந்த மாவட்டம் விஜய் எங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் ஏற்கனவே வந்து ஒரு இன்ட்டு கொடுத்துட்டாரு. ஸோ மதுரையா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மதுரை மாவட்டத்துக்கு போய் மதுரை மக்களை சந்திச்சு அங்க இருக்கிற கமிட்டி நிர்வாகிகள்லாம் பார்த்து பூத் கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அதுக்கு எப்படி தேர்தலை சந்திக்கணுங்கிற அந்த வியூகங்களாக வகுக்க போறாங்க. இப்ப சித்திரை திருவிழா நடக்கிறதுனால இந்த திருவிழா முடிஞ்சு போறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுவே பயங்கர கூட்டமாக இருக்கும், அதில் நம்மளும் போனால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சைட்லேருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சித்திரை திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் மதுரையை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கோவை மாவட்டம் முடிஞ்சிருச்சு. ஸோ சென்னை அடுத்து கோவை, கோவைக்கு அடுத்து மதுரை, அதனை தொடர்ந்து திருச்சியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து விஜய் பத்தின ஒரு அப்டேட். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா. ஸோ சவுத் குயின் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட ரொம்ப இண்டஸ்ட்ரியில இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணிக்கிற ஒரு நடிகை அப்படின்னா த்ரிஷா மட்டுமே. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கும் டாப் நடிகர்கள் ஆரம்பிச்சு இளம் நடிகர்கள் வரைக்கும் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரஜினி கமல் ஆரம்பிச்சு அத்தனை பேர் கூடயும் ரஜினி நடிச்சு இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகையாக வளம் வர்றாங்க. அவங்க லாஸ்ட்டாக நடித்த விஜய் சோட சேர்ந்து கோட் படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடி இருந்தாங்க. அதன் பிறகு இப்போ தக்லைஃப் படம் ரெடியாக இருக்குது. கமல் அண்ட் சிம்புவோட சேர்ந்து அந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதனோட ப்ரொமோஷன் பணிகளில் ஈடுபட போகிறாங்க த்ரிஷா. அதே போல் பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியோட சேர்ந்து விஸ்வம்பரா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த விஸ்வம்பரா படக்குழு வந்து த்ரிஷாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நேற்றைய தினம் த்ரிஷாவோட அழகான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு த்ரிஷாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படக்குழு சார்பிலையும் ஒரு புகைப்படத்தை போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரெண்டு படங்களையுமே வந்து த்ரிஷா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யாவோட சேர்ந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படம் ரொம்ப வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து சூர்யாவுக்கு பேரா த்ரிஷா நடிச்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு அட்வொகேட் கேரக்டர் அவங்களுக்கு. ஸோ அந்த அட்வொகேட்டாக ரொம்ப பின்னி படல் எடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து சென்னை பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து ஒரு பெரிய நீதிமன்ற செட்டு போட்டு அதில் வந்து அந்த கோர்ட் சீனை ஷூட் பண்ணாங்க. அந்த கோர்ட் சீனில் வந்து த்ரிஷா அட்வொகேட்டாக கலந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு எதிர்ப்பு எதிர்த்தரப்பு பார்த்தீங்கன்னாக்க நம்ம மன்சூர் அலிகான் தான் கலந்துக்கிட்டு நடிச்சாரு. ஸோ த்ரிஷாவோட பெருந்தன்மை வந்து இங்கே தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த லியோ படத்தில் த்ரிஷா சேர்ந்து நடித்தப்ப ஒரு த்ரிஷாவுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு நம்ம நடிகர் மன்சூர் அலிகான். அது ரொம்ப பெரிய லெவலில் போய் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போச்சு. அப்புறம் த்ரிஷாவும் புகார் கொடுத்துருந்தாங்க. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து த்ரிஷா வந்து தன்னுடைய கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பெற்றாங்க. அதே போல் நிபந்தனையற்ற மன்னிப்பும் நம்ம மன்சூர் அலிகான் கோரியிருந்தார். அதனால அந்த பிரச்சனை அதோட முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு த்ரிஷாவும் மன்சூர் அலிகானும் சேர்ந்து எந்த ஒரு காட்சியோ ஒரு படமும் நடிக்கல. அதற்கப்புறமா இந்த படத்துக்காக தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. ஸோ அந்த பழைய ஞாபகங்கள் கொஞ்சம் கூட இல்லாம அவருடைய சீனை அவர் நடிச்சாரு, த்ரிஷாவோட சீனை வந்து த்ரிஷா நடிச்சாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு சக நடிகரோட நட்புங்கிற அந்த ரீதியில வந்து அந்த சீனை நடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. இதை வந்து நடிகரும் இயக்குனருமான ஆர்ஜே பாலாஜி ரொம்ப அழகாக ஷூட் பண்ணி முடிச்சாரு. ஸோ அதனை தொடர்ந்து இப்போதைக்கு வந்து ஒரு சின்ன பிரேக் கொடுத்துருக்காங்க அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு. இன்னும் ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிஞ்சிருது சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ். அதனை தொடர்ந்து சூர்யா வந்து தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது படத்துக்கு ஜம்ப் ஆயிடுறாரு. இந்த படத்தை வந்து தெலுங்கு நடிகர் வெங்கி அட்லூரி அவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த இவர் ஏற்கனவே வந்து தமிழ்ல வந்து வாத்தி அண்டு இப்போ ரொம்ப சக்சஸா போச்சுன்னா லக்கி பாஸ்கர் ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. மீண்டும் வந்து தமிழ் தெலுங்கு பைலிங்குவலா சூர்யா வச்சு படம் எடுக்கிறாரு. இதுல ஹீரோயினா வந்து நம்ம ஒரு சூப்பர் நடிகை அவங்க தான் கமிட் ஆயிருக்காங்க. மிருணாள் தாக்கூர் அவங்க தான் கமிட் ஆயிருக்காங்க. இதனுடைய படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. ஸோ இதுதான் ஒரு சூர்யா அண்டு த்ரிஷா பற்றின ஒரு அப்டேட்டு. ஸோ த்ரிஷா வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இண்டஸ்ட்ரிக்கு நடிகை நடிக்க வந்து இன்னைக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்கள் அவர் வந்து அன்பா சவுத் குயின் அப்படிங்கிற ஒரு அடைமொழி போட்டு கூப்பிடுறாலும் அவங்க கொஞ்சம் கூட ஒரு உடம்பு போடாம, முகத்தினுடைய அழகு குறையாம இன்னைக்கும் ஒரு அழகு பதுமையா அப்படியே இருக்காங்க சிலை போல. அதனாலதான் த்ரிஷாவை தேடி வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு மலையாள படம், ஒரு தெலுங்கு படம், மற்றொரு முன்னணி ஹீரோவோட தமிழ் படம் நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் த்ரிஷாவுக்கு ஃபுல் பிஸி கால் ஷீட்டோட தான் இருக்காங்க. ஸோ இன்னும் பல ஆண்டுகள் த்ரிஷா இண்டஸ்ட்ரியில ஹீரோயினாவே ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய கரியரையும் படங்களையும் ரொம்ப செலக்ட் பண்ணி பர்ஃபெக்டாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நேற்றைய தினம் சிறப்பாக தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. நேற்று மாலை பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நண்பர்களுக்கெல்லாம் ஒரு பார்ட்டி கொடுத்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க பிறந்த நாளை. நம்மளும் Vijay Talkies சார்பில் த்ரிஷாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.